அடேயப்பா, 50 வருஷத்துக்கு அப்புறமா திருச்செந்தூர் முருகன் கோவில்ல ஒரு அதிசயம் நடந்திருக்கு. நம்பவே முடியலல்ல. நம்ம திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல இருக்கிற வள்ளி குகை இத்தனை நாளா மூடப்பட்டிருந்துச்சு. 7 மாசமா பக்தர்கள் மனசு வருத்தத்துல இருந்துச்சு. கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சப்ப கூட இந்த குகை திறக்கப்படலையேன்னு ஒரு சின்ன ஏமாற்றம். ஆனா இப்போ ஒரு சூப்பர் நியூஸ். HCL நிறுவனம், தமிழக அரசுன்னு எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் செலவுல கோவில் வளாகத்தையே புத்தம் புதுசாக்கி இருக்காங்க. அதுல முக்கியமா இந்த வள்ளி குகையையும் செமையா சீரமைச்சிருக்காங்க. இந்த குகைக்குள்ள முருகன், வள்ளி கதைகள், சூரனை வதம் செஞ்ச காட்சிகள்னு நிறைய ஓவியங்களும் சிலைகளும் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. முக்கியமா ஒரு வழியா உள்ள போய் இன்னொரு வழியா வெளியே வர்ற மாதிரி வசதி பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு பெரிய சீரமைப்பு. இப்போ பக்தர்கள் மகிழ்ச்சியில திளைச்சிட்டு இருக்கிறாங்க. குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டுறவங்களுக்கும் சந்தோஷம். முருகப்பெருமானின் இந்த அற்புத குகை மீண்டும் திறக்கப்பட்டிருக்கிறது. பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இது வெறும் சீரமைப்பு மட்டுமல்ல, ஒரு வரலாற்று நிகழ்வு. நீங்க திருச்செந்தூர் போனா மறக்காம இந்த வள்ளி குகையை தரிசனம் பண்ணி வாங்க. இந்த செய்தியை பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.